ஆக்டர் Samantha வும் டைரக்டர் ராஜ் நிடிமொருவும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா சமீபத்துல செய்திகள் பரவிட்டு வந்த நிலையில இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈஷா மையத்துல வச்சுதான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஆக்டர் Samantha வும் ஆக்டர் நாக சைத்தன்யாவும் 2017ல காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஆனா ஒரு சில கருத்து வேறுபாட்டால 2021ல இவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நாக சைத்தன்யா கடந்த 2024வது வருஷம் டிசம்பர் 4ஆம் தேதி சோபிதா துலிபாலாவை இரண்டாவது கல்யாணம் பண்ணியிருந்தாரு. நாக சைத்தன்யா இரண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால நிறைய பேர் Samantha வும் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா Samantha அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு இந்த மாதிரியான பொய்யான செய்திகளை பரப்பாதீங்க, என்ன நிம்மதியா வாழ விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில கடந்த சில மாதங்களாவே Samantha வும் ஃபேமிலி மேன் டைரக்டர் ராஜ் நிடிமொருவும் டேட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ண முடிவு எடுத்திருக்கிறதாவும் செய்திகள் வெளியாச்சு. அதை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துற மாதிரி Samantha வும் ரீசெண்டா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில இன்னைக்கு Samantha க்கு ராஜ் நிடிமொரு கூட இரண்டாவது கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. Samantha க்கு எப்படி இது இரண்டாவது திருமணமோ அதே மாதிரி ராஜ் நிடிமொருக்கும் இது இரண்டாவது திருமணம் தான். அதாவது ராஜ் நிடிமொருக்கு 2015ல ஷாமிலி டேன்றவங்க கூட கல்யாணம் ஆகி இருந்துச்சு. ஒரு சில கருத்து வேறுபாட்டால 2022ல இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவோர்ஸ் பண்ணியிருந்தாலும் ஷாமிலி இப்ப வரைக்கும் ராஜ் நிடிமொரு கூட எடுத்துக்கிட்ட போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல டெலீட் பண்ணாம அப்படியே தான் வச்சிருக்காங்க. மேலும் தொடர்ந்து ராஜ் நிடிமொருவை மறைமுகமா தாக்குற மாதிரி நிறைய போஸ்டையும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில இப்ப ஷாமிலி ஷேர் பண்ணியிருக்கிற இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஒண்ணு இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மோசமான நிலையில இருக்கிறவங்க விபரீதமான காரியங்களை செய்வாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஷாமிலி இதுல Samantha மற்றும் ராஜ் நிடிமொருவை தான் மறைமுகமா தாக்கியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்ட நிறைய பேர் உங்களோட வருத்தம் எங்களுக்கு புரியுது, ஆனா உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிருச்சு, சோ மூவ் ஆன் ஆகுங்கன்னு சொல்லிட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, Samantha னாலதான் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது, கர்மா அவங்கள சும்மா விடாதுன்னு சொல்லி ஷாமிலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வராங்க.